அடுப்பு பக்கமே போகாமல் வெறும் 5 நிமிஷத்தில் வெறும் 3 பொருளில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 கப்பு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காயும் சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சீனியையும் சேர்த்து செய்யலாம். இப்போ இது கூட 1 கப்பு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு வாட்டி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா கையில் எடுத்துட்டு இது மாதிரி பிடிச்சு பாருங்கள், பிடிக்க வரணும். ஒருவேளை இது போல் நல்லா பிடிக்க வரல அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வீட்டில் இது போல் பிளேட் இருக்குன்னா பிளேட் எடுத்துகிட்டு அதில் நெய் தடவிக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக கேக் டின் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற எந்த பாத்திரத்தை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எல்லாத்தையுமே மாற்றினதுக்கு அப்புறமா கையால் இதை நல்லா அழுத்தம் கொடுத்து லெவல் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து லெவல் பண்ணிக்கோங்க. கையால் லெவல் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனை எடுத்துகிட்டு இது போல் அழகாக லெவல் பண்ணிக்கோங்க. ஸ்பூனை எடுத்து லெவல் பண்ணும்போது நல்லா டைட்டாக செட் ஆகி வரும். அதே நேரத்தில் லெவல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்பூனால் லெவல் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதை கமத்தி பாருங்கள். இதில் இருந்து கொஞ்சம் கூட கீழே விழவே விழாது. இந்த அளவுக்கு அழகாக செட் ஆகியிருக்கணும். உங்களுக்கு நெய் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு கூட நீங்கள் இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் லெவல் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சுட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் டப்பாவில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 2-3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா உடனே கெட்டு போயிடும். கெட்டு போகாமல் இருக்கணும்னா தேங்காயை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்து இதை ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. குழந்தைங்க மிட்டாய் கேட்டாங்கன்னா இது போல் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதோட உடம்புக்கும் ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.